நினைக்கிறீங்க பணக்காரங்க நல்ல நிம்மதி இருக்கிறாங்க அவன் நினைக்கிறீங்க, கிடையாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சரி, பவுல் பேதுரு வந்து யூதர்கள் மத்தியில ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் அழைத்தாரு. ஆனா பவுலை வந்து மற்ற இனத்தார் மத்தியில சுவிசேஷத்தை சொல்லும்படியாக அழைத்தாரு. அவர் எங்க சுவிசேஷத்தை சொல்றாரு பாத்தீங்கன்னா, ரோமாபுரி என்ற ஒரு மிகப்பெரிய வளர்ந்த பட்டணத்துக்கு சுவிசேஷத்தை சொல்றாரு. ஒரு பணக்கார தேசத்துக்கு போய் இயேசுவை குறித்து சொல்றாரு. நம்ம இயேசுவை குறித்து சொல்லணும்னா உடனே என்ன பண்ணிடுறோம், குக்கிராமத்தை போய் தேடுறோம். எங்க கிராமம் இருக்குது, எங்க காம பக்கத்துல நின்று இயேசு ஏத்துங்க இயேசு ஏத்துங்கன்னோடனே, இயேசுனா யாருக்கு சொந்தம்னா அந்த குடிகாரனுக்கும் வீட்டுக்கு அடங்காதவனுக்கும் மொள்ள மாதிரி முடிச்ச ஒட்டி அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் இந்த மனைவியை போட்டு அடிக்கிறவனுக்கும் அதுக்கும் வந்து நிப்பாங்க பாரு ரெண்டு பேர். உன் குடிகார கணவன் ரட்சிக்கப்படுவாராக அப்படின்னு அந்த அம்மா வருது, ஆமாங்க ரெண்டு அடி அடிச்சாருங்க, நேத்து தான் செம்ம அடி வாங்கியிருக்கிறேன் அப்படி வந்து நிற்கும். அப்புறம் உன் குடிகார கணவன் மாறுவான் அப்படின்னு அதுக்கு ஒரு உபதேசம் பண்ணி இதெல்லாம் போதிக்கிறோம். அப்பனா இந்த இயேசுனா யாருக்கு உபதேசம் என்ன ஆயிடுச்சு, குடிகாரர்களுக்கும் வீட்டுக்கு அடங்காதவனுக்கும் மொள்ள மாரிங்களுக்கும் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் இயேசுன்னு அப்படி ஒரு சித்தரிப்பாயிடுச்சு. அப்ப இயேசுவை குறித்து சொல்லும் போது ஒரு பணக்காரர் சொல்றாரு பக்கத்துல, நான் ஒண்ணுமே இல்லை, நான் வந்து பர்ஃபெக்ட் காய், நான் எப்படிப்பட்டவன்னா நான் வீட்டுக்கு ஒழுங்கா இருக்கிறவன், அப்பா அம்மாக்கு கீழ்ப்படுகிறவன், சம்பளத்தை மனைவியில கரெக்டா கொடுத்துருவேன், குடி பழக்கம் இல்லை, சிகரெட் பழக்கம் இல்லை, எந்த பழக்கமும் இல்லை, நேரா வேலைக்கு போவேன், வேலை முடிஞ்சோன்னு வீட்டுக்கு வருவேன், மனைவி முகத்தை பார்ப்பேன், பிள்ளைகள் முகத்தை பார்ப்பேன், சந்தோஷமா இருப்போம். இப்படியே காலையில இருந்து வேலைக்கு போவேன் வருவேன், எந்த பழக்கம் இல்லை. அப்ப எனக்கு இயேசு தேவையில்லை. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இயேசு எனக்கு தேவையில்லை, ஏன்னா நான் குடும்பத்தை கரெக்டா நடத்துறேன். அப்ப இயேசுனா யாருக்கு? இந்த வீட்டுக்கு அடங்காதவனுக்கு, மனைவி கை எப்படி ஆக்குறவனுக்கு, மனைவி எட்டி வச்சு அவரு நடக்க முடியாம கடந்து, இப்படிதான் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் இயேசு தேவைன்ற மாதிரி ஒரு சித்தரிப்பு ஆயிடுச்சு. ஆனா பவுல் எடுத்து பாத்தீங்கன்னா, பவுல் வந்து பணக்கார தேசத்துல போய் பிரசங்கம் பண்றாரு. அவரை குறித்து சொல்றார்கள், உலகத்தை கலக்கக்கூடியவர் இங்கும் வந்து விட்டார்கள் என்று அவர் குறித்து சொன்னார்களாம். பவுல் வந்து சவுலா இருந்த காலத்துல அவர் பேர் என்னன்னா சவுல். சவுல் என்றால் என்ன? நேசிக்கப்படத்தக்கவன். அல்லேலூயா. சவுல் என்றால் நேசிக்கப்படத்தக்கவன், பெரியவன் என்று அர்த்தம். அடுத்தது பவுலா மாறுறாரு. எங்க மாறுறான்னு பாத்தீங்கன்னா, ரோமாபுரி மக்கள் அவரை செல்லமா பவுல்னு அழைக்கிறாங்க. அதாவது பவுல் என்றால் என்னன்னா சிறியவன் அர்த்தம். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? சிறியவன். ஏன் சிறியவன்னா, பவுலுடைய போதனை அப்படி பேசுற துணையெல்லாம் பார்த்தா அவ்வளவு பயங்கரமா இருக்கும், அவ்வளவு கண்ணியமா அவ்வளவு கண்ணியமா இருக்கும். பவுல் என்று பேரை கேட்டவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, ஐயோ பயங்கரமா இருப்பார் பொழுது ஆளு, அப்படி இருப்பார் இப்படி இருப்பார்னு அவர் கற்பனை பண்ணிட்டு இருக்கும் போது பவுல் வந்தவனை பார்த்தா சும்மா சாதாரணமா இருக்கிறாரு, குள்ளமா இருக்காரு, ரொம்ப குள்ளமா இருக்கிறாரு, தலையில முடி இல்ல, பார்க்க தோற்றம் அவ்வளவு நல்லா இல்ல. இவரை பார்த்தோன்னா இவர் பெயர் வைக்கிறாங்க சின்னவன் அப்படி வைக்கிறாங்க. அதான் பவுல். அல்லேலூயா. அவர் பெயர் சுட்டுறாங்க. அவர் யாருக்கு பிரசங்கம் பண்றாரு? பணக்காரர்களுக்கு பிரசங்கம் பண்றாரு. அவருடைய போதனை கேட்டு ஏராளமான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் பணம் வந்து ஒரு பொருள் இல்ல.